November மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இயேசு கிறிஸ்து அனைத்துலக அரசர் பெருவிழா.
அன்புக்குரியவர்களே, ஹங்கேரி நாட்டின் அரசராக இருந்தவர் ஜான் ஜப்போலியா என்பவர். இவரது மனைவி இசபெல்லா, அரசியான இசபெல்லா ஆலயத்திற்கு சென்று ஜெபிக்கும் போதெல்லாம் தன் மணிமுடியை கழற்றி கீழே வைத்து விடுவாராம். இது குறித்து அவரது மாமியார் அவரிடம் ஒரு முறை கேட்டபொழுது, அரசி இசபெல்லா, இவ்வுலகையே ஆளும் அரசர் முன்பாக நான் எவ்வாறு மணிமுடி அணிய முடியும் என்று கேட்டாராம். கிறிஸ்து அரசர் பெருவிழாவை கொண்டாடக்கூடிய இந்நாளில் அன்பிற்குரியவர்களே, கடவுளின் மகனான இயேசுவையே நாம் நம் தலைவராகவும் பாதுகாவலராகவும் கொண்டுள்ளோம் என்கிற உண்மையை மனதில் இருத்த நாம் அழைக்கப்படுகின்றோம். கடவுளின் கரத்தில் நம் வாழ்வு பாதுகாப்பாக இருக்கிறது என்கிற உண்மையையும், நம் வாழ்க்கை நிகழ்வுகள் கடவுளின் கரத்தில் இருந்து வருகின்றன என்கிற செய்தியையும் நாம் இன்றைய நாளில் நமது மனதில் இருத்த அழைக்கப்படுகின்றோம்.
முதல் வாசகம். இறைவாக்கினர் சாமுவேலின் இரண்டாம் புத்தகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஐந்து, இறைவசனங்கள் ஒன்று முதல் மூன்று முடிய. அந்நாட்களில் இஸ்ரேலின் அனைத்து குலங்களும் எபிரோனுக்கு வந்து தாவீதிடம் கூறியது: நாங்கள் உம் எலும்பும் சதையுமானவர்கள். சவுல் எங்கள் மீது ஆட்சி செய்த கடந்த காலத்திலும் கூட நீரே இஸ்ரேலை நடத்திச் சென்றவர். நீயே என் மக்கள் இஸ்ரேலின் ஆயனாக இருப்பாய், நீயே இஸ்ரேலுக்கு தலைமை தாங்குவாய் என்று உமக்கே ஆண்டவர் கூறினார். இஸ்ரேலின் பெரியோர்கள் எல்லோரும் அரசரை காண எபிரோனுக்கு வந்தனர். அரசர் தாவீது எபிரோனில் ஆண்டவர் திருமுன் அவர்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டார். இஸ்ரேலின் அரசராக அவர்கள் தாவீதை திருப்பொழிவு செய்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
அகமகிழ்வுடன் ஆண்டவரது இல்லத்திற்கு போம். அகமகிழ்வுடன் ஆண்டவரது இல்லத்திற்கு போம். இல்லத்திற்கு போவோம். ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம் என்ற அழைப்பை நான் கேட்டபோது அகமகிழ்ந்தேன். எருசலேமே, இதோ நாங்கள் அடியெடுத்து வைத்து உன் வாயில்களில் நிற்கின்றோம்.
அகமகிழ்வுடன் ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். அகமகிழ்வுடன் ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். இல்லத்திற்கு போவோம். ஆண்டவரின் திருக்குலத்தார் அங்கே செல்கின்றனர். இஸ்ரவேல் மக்களுக்கு இட்ட கட்டளைகளுக்கிணங்க ஆண்டவரது பெயருக்கு அவர்கள் நன்றி செலுத்த செல்வார்கள். அங்கே நீதி வழங்க அரியணைகள் இருக்கின்றன. அவை தாவீது வீட்டாரின் அரியணைகள். அகமகிழ்வுடன் ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். அகமகிழ்வுடன் ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். இல்லத்திற்கு போவோம்.
இரண்டாம் வாசகம். தூய பவுல் கொலோசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் பன்னிரண்டிலிருந்து இருபது முடிய. சகோதரர் சகோதரிகளே, தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். அவர் இறை மக்களுக்கான ஒளிமயமான உரிமை பேற்றில் பங்கு பெற உங்களை தகுதியுள்ளவர்கள் ஆக்கியுள்ளார். அவரே இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுவித்து தம் அன்பார்ந்த மகனின் ஆட்சிக்குட்படுத்தினார். அம்மகனால்தான் நாம் பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெறுகிறோம். அவர் கட்புலனாகாத கடவுளது சாயல், படைப்பனைத்திலும் தலைப்பேறு. ஏனெனில் விண்ணிலுள்ளவை மண்ணிலுள்ளவை கட்புலனாகுபவை கட்புலனாகாதவை அரியணையில் அமர்வோர், தலைமை தாங்குவோர், ஆட்சியாளர், அதிகாரம் கொண்டோர் ஆகிய அனைவரும் அவரால் படைக்கப்பட்டனர். அனைத்தும் அவர் வழியாய் அவருக்காக படைக்கப்பட்டன. அனைத்துக்கும் முந்தியவர் அவரே. அனைத்தும் அவரோடு இணைந்து நிலை பெறுகின்றன. திருச்சபையாகிய உடலுக்கு தலையும் தொடக்கமும் அவரே. எல்லாவற்றிலும் முதன்மை பெறுமாறு இறந்து உயிர்த்தெழுவோரில் அவர் தலைப்பேறு ஆனார். தம் முழு நிறைவும் அவருள் குடிகொள்ள கடவுள் திருவுளம் கொண்டார். சிலுவையில் இயேசு சிந்திய இரத்தத்தால் அமைதியை நிலைநாட்டவும் விண்ணிலுள்ளவை மண்ணிலுள்ளவை அனைத்தையும் அவர் வழி தம்மோடு ஒப்புரவாக்கவும் கடவுள் திருவுளம் கொண்டார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். இயேசுவே, நீர் ஆட்சியுரிமை பெற்று வரும்போது என்னை நினைவில் கொள்ளும். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி மூன்று, வசனங்கள் முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பத்தி மூன்று வரை. அக்காலத்தில் இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்ததை மக்கள் பார்த்து கொண்டு நின்றார்கள். ஆட்சியாளர்கள் பிறரை விடுவித்தான், இவன் கடவுளின் மெசியாவும் தேர்ந்தெடுக்கப்பட்டவனுமானால் தன்னையே விடுவித்துக் கொள்ளட்டும் என்று கேலி செய்தார்கள். படைவீரர் அவரிடம் வந்து புளித்த திராட்சை ரசத்தை கொடுத்து, நீ யூதர்களின் அரசனானால் உன்னை காப்பாற்றிக் கொள் என்று எள்ளி நகையாடினார். இவன் யூதரின் அரசன் என்று அவரது சிலுவையின் மேல் எழுதி வைக்கப்பட்டிருந்தது. சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த குற்றவாளிகளில் ஒருவன், நீர் மெசியாதானே, உன்னையும் எங்களையும் காப்பாற்று என்று அவரை பழித்துரைத்தான். ஆனால் மற்றவன் அவனை கடிந்து கொண்டு, கடவுளுக்கு நீ அஞ்சுவதில்லையா? நீயும் அதே தீர்ப்புக்குத்தானே உள்ளாகியிருக்கிறாய். நாம் தண்டிக்கப்படுவது முறையே, நம் செயல்களுக்கேற்ற தண்டனையே நாம் பெறுகிறோம். இவர் ஒரு குற்றமும் செய்யவில்லையே என்று பதிலுரைத்தான். பின்பு அவன், இயேசுவே, நீர் ஆட்சியுரிமை பெற்று வரும்போது என்னை நினைவில் கொள்ளும் என்றான். அதற்கு இயேசு அவனிடம், நீ இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என உறுதியாக உமக்குச் சொல்லுகிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புக்குரியவர்களே, கிறிஸ்து அரசர் பெருவிழாவை கொண்டாடுகிற இந்த நாளில் நாம் கிறிஸ்துவை எத்தகைய அரசராக பார்க்கிறோம் என்பது குறித்து சிந்திப்பது அவசியமானது. தவறான பார்வை நாம் தவறான செயல்பாடுகளை செய்வதற்கான காரணமாகிவிடும். வரலாற்றின் பக்கங்களை பார்க்கின்ற பொழுது பல அரசர்கள் தங்களின் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்கு அடிமையாகி கிடந்தவர்களாகவும் தங்களது சுயநல விருப்பு வெறுப்புகளை மக்கள் மீது திணிக்கக்கூடியவர்களாகவும் இருந்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அரசன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு ஜோதிடத்தில் அபாரமான நம்பிக்கை இருந்தது. ஒரு முறை தன் அரண்மனைக்கு வந்த ஜோதிடரிடம், நான் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான வழி என்ன என்று கேட்டானா. அதற்கு அந்த ஜோதிடர், காலை வேளையில் நீங்கள் எழுந்த பின்பு இரண்டு காகங்கள் சேர்ந்து ஒரே மரக்கிளையில் அமர்ந்திருப்பதை பார்த்து விட்டீர்கள் என்றால் அந்த நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்று சொன்னாராம். இதை கேட்ட அரசன் தன் அமைச்சர்களில் ஒருவருக்கு இதையே முழு நேர வேலையாக கொடுத்தான். இந்த அமைச்சரின் வேலை காலை வேளையில் எங்காவது இரு காகங்கள் சேர்ந்து அமர்ந்திருக்கின்றனவா என்பதை கண்டுபிடித்து அரசனுக்கு தெரியப்படுத்துவது.
இந்த அமைச்சருக்கு ஜோதிடத்தில் நம்பிக்கை இல்லை என்றாலும் அரசனை எதிர்த்து பேச தைரியம் இல்லை. மறுநாள் காலை இந்த அமைச்சர் அங்குமிங்கும் அலைந்து ஒரு மரக்கிளையில் இரு காகங்கள் ஒன்றாக அமர்ந்திருப்பதை கவனித்தார். உடனே ஒரு படைவீரனை அனுப்பி அரசனை அழைத்து வரச் சொன்னார். ஆனால் அரசன் வருவதற்குள் ஒரு காகம் பறந்துவிட்டது. இப்படியே ஒரு சில தடவைகள் நடந்தன. அமைச்சர் தன்னை வேண்டுமென்றே ஏமாற்றுவதாக அரசன் நினைத்தான். எனவே அமைச்சரை கசையால் அடிக்க உத்தரவிட்டான். அடிவாங்கிக் கொண்டே அமைச்சர் அரசனை பார்த்து இவ்வாறு சொன்னாராம். அரசே, தயவு செய்து ஜோதிடத்தை நம்பாதீர்கள். நான் நாள்தோறும் இரண்டு காகங்கள் சேர்ந்து அமர்ந்திருப்பதை பார்க்கின்றேன். ஆனால் எனக்கு கிடைப்பதோ கசையடி. உங்களுக்கு மட்டும் எப்படி மகிழ்ச்சி கிடைக்கும் என்று கேட்டாராம். இது போன்ற முட்டாள்தனமான தங்களது சுயநல தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை மக்கள் மீது திணிக்கின்ற அரசர்களால் தான் வரலாற்றின் பக்கங்கள் நிரம்பியுள்ளன. விவிலிய வரலாற்றில் கூட நாம் பார்க்கின்ற பல அரசர்களும் இத்தகையவர்களே. இன்றைய அரசியல் தலைவர்களும் இதற்கு விதிவிலக்கு அல்ல. இத்தகைய பின்னணியில் நாம் கிறிஸ்துவை அரசராக கருதினோம் என்றால் கிறிஸ்துவை பற்றிய தவறான பார்வை நம்மில் எழுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. அவர் தனது சொந்த விருப்பங்களை நம் மீது திணிக்கிறார் என்று நினைக்க வாய்ப்பு இருக்கிறது. மேலும் நாமும் கிறிஸ்துவை பின்பற்றுகிறோம் என்கிற பெயரில் நமது விருப்பு வெறுப்புகளை பிறர் மீது திணித்து பிறரை கட்டுப்படுத்த முனைகின்ற மனிதர்களாக மாற ஆரம்பிப்போம். இது தேவையற்ற சிக்கல்களுக்கு காரணமாகிவிடும். அதே வேளையில் வரலாற்றின் பக்கங்களில் மக்களின் நல்வாழ்விற்கு பொறுப்பெடுத்து அவர்களுக்கு தேவையான நற்செயல்பாடுகளையும் மேன்மையான திட்டங்களையும் முன்னெடுத்த அரசர்கள் குறித்தும் நாம் வாசிக்கின்றோம். முதல் வாசகம் அத்தகைய அரசர் ஒருவர் குறித்து பேசுகின்றது. தாவீதே அவர். தாவீது இறைவன் மீதான தனது நம்பிக்கையையும் மக்களின் மீதான தனது அன்பையும் மையப்படுத்தி ஆட்சி செய்தவர். கடவுள் மீதான நம்பிக்கை அவருக்கு தெளிவையும் ஆற்றலையும் கொடுத்தது. மக்கள் மீதான அன்பு அவர்களின் நல்வாழ்விற்கு அவசியமான திட்டங்களை தீட்டச் செய்தது. இத்தகைய அரசர்களது வாழ்க்கை பின்னணியில் கிறிஸ்துவை அரசராக புரிந்து கொள்வதில் எந்த சிக்கலும் இல்லை. அதாவது நமது நலமான மற்றும் வளமான வாழ்விற்கு கிறிஸ்து பொறுப்பெடுக்கக்கூடியவராகவும் நமது வாழ்வை உயர்நிலைக்கு கொண்டு செல்வதற்காக எத்தகைய உதவியையும் செய்யக்கூடியவராகவும் ஏன் தனது உயிரையே நமக்காக கையளிக்கக்கூடியவராகவும் இருக்கின்றார் என்பதே அந்த சரியான புரிதல். மேலும் நாமும் நமது கிறிஸ்து அரசரை பின்பற்றுகிறோம் என்கின்ற முறையில் நம்மை சுற்றியுள்ள மனிதர்களது நல்வாழ்விற்கு பொறுப்பெடுக்கவும் நம்மால் முடிந்த நற்காரியங்களை செய்யவும் முயற்சி செய்வோம்.
அன்புக்குரியவர்களே, புனித பவுல் இன்னும் ஒருபடி ஆழமாகச் சென்று இயேசுவின் அரசத்தன்மை என்பது பதவியோடு தொடர்புடையது அல்ல, மாறாக அவருக்கு கொடுக்கப்பட்ட இறை சாயலோடு தொடர்புடையது என்கிற செய்தியை நமக்கு தருகின்றார். உலகத்தின் அரசரான கடவுளின் தன்மையை தனக்குள் பெற்றது மட்டுமல்லாமல் அந்த தன்மையை முழுமையாக வெளிக்கொணர்ந்து தனது அரச தன்மையை இயேசு நிலைநாட்டினார். நமக்குள்ளும் இறைச்சாயல் உண்டு. நாம் அனைவருமே கடவுளின் உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டிருக்கிறோம். இச்சாயலை நாம் வெளிக்கொணர முயற்சி எடுக்கும் ஒவ்வொரு முறையும் இயேசுவின் அரச தன்மையில் பங்கெடுக்க நாம் முனைகின்றோம் என்று அர்த்தம். இயேசுவின் அரச தன்மை ஆதிக்கத்தை மையப்படுத்தியது அல்ல, அன்பை மையப்படுத்தியது. சுயநலத்திற்கு அழுத்தம் கொடுப்பதல்ல, பிறர் நலத்தை தூக்கி பிடிப்பது. பணிவிடையோடு தொடர்புடையது அல்ல, பணி செய்வதோடு தொடர்புடையது. மன்றாடுவோமாக. இறைவா, எம் கிறிஸ்து அரசர் எம்மை கட்டுப்படுத்தக்கூடியவராக அல்ல, மாறாக எம் நலம் நாடக்கூடியவராக இருக்கிறார் என்பதை உணர்ந்து நாங்களும் அவரைப் போல வாழ எங்களுக்கு வரம் தருவீராக. ஆமேன்.
அன்பின் அமுதாய் ஆனந்தமாய் ஆள்பவர் யாரோ, கண்ணின் மணியாய் காலமெல்லாம் காப்பவர் எவரோ. அன்பின் அமுதாய் ஆனந்தமாய் ஆள்பவர் யாரோ, கண்ணின் மணியாய் காலமெல்லாம் காப்பவர் எவரோ. அவரே நம் ஆண்டவர், அன்பே உருவானவர், அவரே நம் இயேசுவாம் கருணை வடிவானவர். அன்பின் அமுதாய் ஆனந்தமாய் ஆள்பவர் யாரோ, கண்ணின் மணியாய் காலமெல்லாம் காப்பவர் எவரோ. கடவுள் வடிவிலே விளங்கியும் கடவுளுக்கிணையாய் இருக்க ஒரு கணமேதும் அவரே நினைத்ததே இல்லை. கடவுள் வடிவிலே விளங்கியும் கடவுளுக்கிணையாய் இருக்க ஒரு கணமேதும் அவரே நினைத்ததே இல்லை. ஆனால் தம்மையே தாழ்மையாக்கி வெறுமையாக்கி மனிதனாகி அடிமையாகி சாவை ஏற்றார், சிலுவை சாவை ஏற்றார். விண்ணவர் மன்னவர் எல்லோருக்கும் கிறிஸ்து அரசரே. விண்ணவர் மன்னவர் யாவருமே இவரை வணங்குவர். அன்பின் அமுதாய ஆனந்தமாய ஆள்பவர் யாரோ, கண்ணின் மணியாய் காலம் எல்லாம் காப்பவர் எவரோ. படைப்பனைத்திலுமே தலையாய் உயிர் தெழுவோரில் முதலாய் முழு நிறைவாக அவரே என்றுமே உள்ளார். படைப்பனைத்திலுமே தலையாய் உயிர் தெழுவோரில் முதலாய் முழு நிறைவாக அவரே என்றுமே உள்ளார். அதனால் நம்மையே நேர்மையாலே நீதியாலே உண்மையாலே அமைதியாலே என்றும் ஆழ்வார் கிறிஸ்து என்றும் ஆழ்வார். உலகின் மாந்தர் எல்லோருக்கும் கிறிஸ்து அரசரே. உலகின் அரசர் யாவருமே இவரை வணங்குவர். அன்பின் அமுதாய ஆனந்தமாய ஆள்பவர் யாரோ, கண்ணின் மணியாய் காலம் எல்லாம் காப்பவர் எவரோ. அவரே நம் ஆண்டவர், அன்பே உருவானவர். அவரே நம் இயேசுவாம் கருணை வடிவானவர். அன்பின் அமுதாய ஆனந்தமாய ஆள்பவர் யாரோ, கண்ணின் மணியாய் காலமெல்லாம் காப்பவர் எவரோ.